Astro TV Adhi நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு முழுவதும் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தனுசு பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதை என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆவார். தனுசு ராசிக்குள் மூலம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பூராடம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் பாருங்க, அறிவில் சிறந்தவர்கள், நுணுக்கமான அறிவுடையவர்கள், மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வதில் வல்லவர்கள். அதாவது மற்றவர்கள் கஷ்டப்படுவதை கண்டு மனம் உருகக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இந்த ஆச்சாரம் அனுஷ்டானம் இவற்றை அனுஷ்டிக்கக்கூடியவர்கள். அதே போல தெய்வீக நம்பிக்கை அதிகமுடையவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அதே போல மூத்தோர்களை மதிக்கக்கூடியவர்கள், அதிக கௌரவம் பார்க்கக்கூடியவர்கள், புகழை விரும்பக்கூடியவர்கள், அதே போல செல்வ செழிப்பில் திளைக்கக்கூடியவர்கள். இதெல்லாம் பாருங்க தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, தற்போது ராசிக்கு ஏழாம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்து உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அதே போல தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான் ராசிக்கு நான்காம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் அர்த்தாஷ்டம சனி, அதாவது சனி பகவான் நான்காம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். நான்காம் இடத்துல சனி அமர்ந்து உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அதே போல மூன்றாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல கேது. சரி, இப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் வரையும் ராசியை குரு பார்த்துட்டு இருப்பார். இந்த குரு பகவான் ராசியை பார்க்கறது உங்களுக்கு சிறப்பு. ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதி உங்க ராசியை பார்க்கிறார். உங்களுடைய கௌரவ அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்கும், உங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும், நல்ல செல்வ செழிப்பை கொடுக்கும், நல்ல பண வசதிகளை கொடுக்கும். அதே போல குரு வீட்டில் சனி இருக்கிறதுனால நிரந்தர வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ள பாருங்க வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய யோகம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா சனிங்கிறது அசையா சொத்துக்கு அதிபதி, ஒரு நிரந்தரத்தை சொல்றது பாருங்க சனி பகவான். அப்ப சனி பாருங்க குரு வீட்டில் இருந்தால் அந்த குரு உங்க ராசியை பார்க்குறாரு. அப்ப நிரந்தர வேலை, ஒரு பெர்மனண்டான வேலை அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ள கிடைக்கும். அதே போல சனி பகவான் ராசியை பத்தாம் பார்வையாக பார்க்குறாரு. அதே போல குரு பகவான் நேரடியாக ஏழாம் பார்வையால் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ வாழ்க்கையில சுபிட்சம், வாழ்க்கையில ஒரு சிறப்பு, வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உழைப்பால் உங்களுக்கு உயர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் குரு பகவான் ராசியை பார்க்கறதுனால யாருக்கெல்லாம் உயர் பதவி கிடைக்கலையோ அவங்களுக்கெல்லாம் உயர் பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா குரு பகவான் பாருங்க கோச்சாரத்தில் ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் சஞ்சாரம் செய்யும்போது தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். இப்போ ஏழாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ள ஒரு நல்ல அதிர்ஷ்டம், நல்ல மாற்றம், வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை இது கட்டாயம் கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே போல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே போல் வயதானவர்களுக்கெல்லாம் பாருங்கள், நல்ல உடல் பலம், ஆரோக்கிய பலத்தெல்லாம் கொடுக்கும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறது. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ளே பாருங்கள் வர எக்ஸாமெல்லாம் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ பாருங்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ராசியை குறிப்பாக்குறது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. அதே போல் முக்கியமாக பாருங்கள், பணப்புழக்கம் கொடுக்கும். ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, விவசாயம் பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் பாருங்கள் பணப்புழக்கத்தை அதிகமாக கொடுக்கும் ராசியை குரு பார்க்கறது. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சிரமங்கள், கஷ்டங்கள், தடையாக இருந்த காரியங்கள்லாம் நடக்குங்க ராசியை குரு பார்க்கறது. சொந்தமாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, கார் வாங்குறது, இது போன்ற நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை நீங்கள் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா குரு பகவான் தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்காம் அதிபதி. அந்த நான்காம் அதிபதி உங்கள் ராசியை பார்க்குறாரு. இது பாருங்க, உங்களுக்கு நல்ல சுபிட்சத்தையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். யாரெல்லாம் உயர்கல்வி படிக்கணும், ஒரு வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த ஆசைகள்லாம் பூர்த்தியாகுங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அப்போ வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் எட்டாம் இடத்துக்கு குரு போவார். எட்டாம் இடத்துல உச்சபலத்தில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பின்பகுதியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன வழக்குகள், அதே போல் ஒரு நெருக்கடியான ஒரு காலம், வாழ்க்கையில் ஒரு சில போராட்டங்கள் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ளேயே நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நடந்துடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் எட்டாம் இடத்துக்கு குரு போவதனால கடன் சார்ந்த விஷயங்கள், வழக்கு சார்ந்த விஷயங்கள் விஷயத்தெல்லாம் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் தனுசு ராசிக்காரர்கள். அதே போல் யாருக்கும் ஜாயிண்ட் போடக்கூடாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் இந்த வழக்கு சார்ந்த விஷயங்கள், அடுத்தவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கறது, அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடுறது, இது போன்ற விஷயத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. ஆனால் மருத்துவத்துறை, நிதித்துறை, நீதித்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும். ஒரு சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கும் பாருங்க பாதிப்புகள் இருக்காது. அப்போ குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போன பிறகு ஒரு வருஷம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் கொஞ்சம் விழிப்பாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் இருக்காது. அதே போல் சனி பகவான் ராசி பார்த்துட்டு இருக்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அர்த்தாஷ்டம சனி இருக்கும். அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் ஒன்பதாம் இடத்துல கேது இருக்கிறார். தந்தையார் ஆரோக்கியத்திலையும் கவனங்க. அப்போ தாய் தந்தையர்களுக்கு, தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு தாய் தந்தையர்களுக்கு தான் ஒரு சில சிரமங்கள் கட்டாயம் இருக்கும்.
அதே போல பாருங்க, நாலாம் இடத்துல சனி இருப்பது, சனி நின்ற இடம் விருத்தி. அப்ப சொத்து வகையில அதிர்ஷ்டம் ஏற்படும். நீண்ட காலமாக இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு ஏதாவது ஒரு சொந்தமாக கடை வைக்கணும், இது போன்ற ஆசை உள்ளவர்களுக்கு பாருங்க உங்களுக்கு அந்த ஆசைகள் நிறைவேறும். முக்கியமாக அசையா சொத்துல முதலீடு செய்யலாம். நீண்ட காலமாக இடுபறியாக இருந்த காரியங்கள் நடக்கும். கட்டி முடிக்கப்படாத வீட்டெல்லாம் கட்டி முடிக்கலாங்க. எழுதப்படாத இடத்தெல்லாம் எழுதலாம். நாலாம் இடத்துல சனி இருப்பது. சனி பகவான் தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டுக்கும் மூன்றுக்கும் அதிபதி. அப்ப மூன்றாம் இடம் தான் பத்திரப்பதிவு சொல்லக்கூடியது. அப்ப மூன்றாம் அதிபதி நாலுல இருந்தா புதிய பத்திரப்பதிவு, புதுசா இடம் வாங்குறது, புதுசா வீடு கட்டுறது, இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் செய்ய போறீங்கன்னா ஒரு சில தடைகள் வரலாம். ஆனா குரு பகவான் பார்க்கறதுனால அந்த தடைகள் விலகும். சனி பகவான் பாருங்க பத்தாம் பார்வையால் ராசியை பார்க்கறதுனால உடம்புல அசதி சோம்பல்லாம் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா குரு பகவானின் பார்வையும் உங்க ராசிக்கு இருக்கிறதுனால எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்கும். இப்படி நல்ல மாற்றங்களை தனுசு ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்க்க முடியும். அதே போல ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். யாரெல்லாம் போட்டித் தேர்வு எழுதுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல ராகு பலமா இருக்கிறார். ராகுக்கு வீடு கொடுத்த சனி குரு வீட்டில் இருக்கிறார். சனி வந்து குரு வீட்டில் இருந்தால் அந்த குரு உங்க ராசியை பார்க்கிறாரு. அப்ப ராகு பகவான் பாருங்க ராசியை பார்க்கறது கம்ப்யூட்டர் துறையில் இருக்கக்கூடியவங்க, மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க, அதே போல போக்குவரத்து சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க, எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க, சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்குங்க. அதே போல ஒரு பொருளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்துறது, தகவல் தொழில்நுட்பம், இது போன்ற துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு அதிர்ஷ்டமான வருடமாக இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அப்ப மூன்றாம் இடத்துல ராகு இருப்பது மனசுல புது தைரியத்தை கொடுக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியில முடியுங்க. மிகப்பெரிய முயற்சிகளாக இருந்தாலும் பாருங்க, உங்க வாழ்க்கையில அந்த முயற்சிகளால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்கெல்லாம் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இப்படி நல்ல ஒரு மாற்றத்தையும் ராகு உங்களுக்கு கொடுப்பார். எந்த காரியத்திலையும் துணிந்து இறங்குவதற்கு ராகு உற்ற பலமாக இருப்பார். அப்ப ராகுவால உங்களுக்கு மன தைரியம் அதிகரிக்கும், கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேற்று இனத்தர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும், வெளிநாடு மூலம் யோகத்தை கொடுக்கும். அப்ப ராகு மூன்றாம் இடத்துல இருப்பது சிறப்புங்க. ஒன்பதாம் இடத்துல கேது இருப்பது தந்தையார் சொத்து, பழைய சொத்துக்களை ஏதாவது விற்கணும் அப்படின்னா விற்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். ஒன்பதாம் இடத்துல கேது இருப்பது தந்தையார் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். அதே போல ஒன்பதாம் இடத்துல கேது இருப்பது பாருங்க, உங்களுக்கு தந்தையார் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும் தனுசு ராசிக்காரர்கள். அதே போல ஒன்பதாம் இடத்துல, அதாவது கோணத்துல வந்து ராசிக்கு கோணத்துல வந்து கேது இருக்கிறார். சின்ன சின்ன ஏமாற்றங்கள் வரும், கவனமா இருக்கணும்.
அதே போல் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் ஒன்பதாம் இடத்துல கேது இருப்பது. அதே போல் முக்கியமாக ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பாருங்க, ஒன்பதாம் இடத்துல கேது இருப்பதனால கெடுபலன்கள் இருக்காது. மற்றபடி உங்களுக்கு குரு பகவான் சப்போர்ட்டாக இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை நீங்கள் சமாளிக்க முடியும். குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு நல்ல திருப்பு முனையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த குரு பகவானுடைய பார்வை பாருங்க, வாழ்க்கையில் நல்ல உயர்வையும் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சியும் கொடுக்கும். குரு பகவானுடைய பார்வைப்படுவதே மிகப்பெரிய சிறப்பு. மேலும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி. குரு பகவான் தன் வீட்டை பார்க்குறதும் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முற்பகுதி மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள், வாழ்க்கையில் ஒரு நிரந்தரம், வாழ்க்கையில் பாருங்க ஒரு பெர்மனண்டான வேலை, வாழ்க்கையில் ஒரு பாருங்க நிலையான தொழில், இதெல்லாம் அமைவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதத்துக்குள்ளே உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. பொதுவாக பாருங்க, இந்த வீடியோ பாருங்க ஒரு தனுசு ராசிக்காரர்களுக்கான ஒரு பொது பலன்களை சொல்லக்கூடிய வீடியோ. மேலும் உங்களுடைய சுய ஜாதகம் தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சியை பிரதிபலிக்கும். உங்களுடைய சுய ஜாதகம் தான் உங்களுடைய வாழ்க்கையை வழிநடத்தி செல்லும். அதே போல் பாருங்க, தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதே போல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஜாதகம் எழுதணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. ஜாதகம் எழுதி உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.